அஸ்ஸலாமு அலைக்கும். யூஜி ஃபிசிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் லேபில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பவர் சப்ளை சோர்ஸ்னால் அது two four six eight ten twelve two ampere உள்ள BATTERY ELIMINATOR. இப்போ இந்த BATTERY ELIMINATOR நாம் ஐசி ரெகுலேட்டடாக சரியாக டூ வோல்ட்லேருந்து டுவெல் வோல்ட் வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணால் வர்ற மாதிரி அசம்பிள் பண்ண போகிறோம். Zero fifteen two ampere transformer, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ண போகிறோம். சர்க்யூட் டயக்ராம் முதல்ல பார்த்துருவோம். இது zero fifteen volt two ampere transformer. இது வந்து ஏசி கொடுக்குற ப்ரைமரி, இது வந்து செகண்டரி. இது ஜீரோ ஃபிஃப்டீன் வோல்ட் வரும். இப்போ இங்கே நாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக டயோடு ஒன்று ஜாயின் பண்ணிக்கிறோம். இதுலேயும் ஒரு டயோடு ஜாயின் பண்ணுறோம். ரெண்டு கேத்தோடையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். அது மாதிரி இப்போ இதிலிருந்து இன்னொரு டயோடை இந்த மாதிரி மாற்றி ஜாயின் பண்ணி இது ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ இங்கே இதுக்கும் இதுக்கும் இடையில ஸ்மூத்திங்காக ஒரு கெப்பாசிட்டர் ஜாயின் பண்ணிடுறோம். Thousand M F D thousand micro farad twenty five volt போடலாம். இந்த நாலு டயோடு வந்து one N fifty four nought eight diode, நாலு டயோடு. இப்போ இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு. இப்போ இங்கே வர ப்ளஸ்ஸை நாம் நமக்கு த தேர்ந்த தகுந்தபடி இந்த டூ ஃபோர் சிக்ஸ் செலக்ட் பண்ணுற மாதிரி இங்கே L M three seventeen I C use பண்ணுறோம். இதில் இது வந்து third pin, second pin, first pin, ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இந்த பாசிட்டிவை நேராக கொண்டு வந்து அந்த தேர்டு பின்னில் கொடுத்துறோம். செகண்ட் பின்னுக்கும் ஃபஸ்ட்டு பின்னுக்கும் இடையில ஒரு two twenty ohm resistor quarter watt join பண்ணிடுறோம். இந்த ஃபஸ்ட்டு பின்னில் இந்த இடத்துல ஒன் கே ப்ரீசெட், ப்ரீசெட்னா பொட்டன்ஷியோமீட்டர், இதில் ஒன் not டூன்னு போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து சென்டர் டேப் இருக்கும். இந்த சென்டர் டேப்லையும் ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ அடுத்து இதே மாதிரி இது வந்து டூ வோல்ட்டுக்கு அடுத்து அடுத்த பார்ட்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. இந்த இடத்துல வரக்கூடிய இந்த ஜங்ஷனை எடுத்து வச்சுக்கிறோம். அது மாதிரி இது மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது. இப்போ இது வந்து டூ வோல்ட்டுக்கு இதை செட் பண்ணிடலாம். Four volt six eight ten twelve. இப்போ இங்கே நாம் வந்து ஒரு ரோட்டரி சுவிட்ச் ஒன்று எடுத்துக்கிறோம். இது வந்து அந்த ரோட்டரி சுவிட்சுடைய காமன் பாயிண்ட்டு. இது two four six eight ten twelve. இது one pole சிக்ஸ் வே ரோட்டரி சுவிட்சு. இப்போ இந்த டூ வோல்ட் வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுறோம், ஃபோர் வோல்ட் இங்கே ஜாயின் பண்ணிடுறோம், சிக்ஸு எயிட்டு டென்னு டுவெல் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ இந்த சென்டர் போல் இந்த போலை வந்து கிரவுண்ட் பண்ணிடுறோம். இந்த இங்கே உள்ள நெகட்டிவ் கிரவுண்ட் இருப்போம், அதோடு சேர்த்து கிரவுண்ட் பண்ணிடுறோம். இப்போ இந்த டூ செகண்ட் பின் வந்து நமக்கு அவுட்புட் பின். இந்த அவுட்புட் பின் எடுத்துகிட்டு போய் ரெண்டு டிரான்சிஸ்டர், இது two N three zero double five ரெண்டு டிரான்சிஸ்டர். இப்போ இந்த கலெக்டர் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணி இந்த பாசிட்டிவ் வோல்ட்டை இங்கே கொடுத்துட்றோம். இந்த நெக இந்த எமிட்டரையும் இந்த எமிட்டரையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இதுதான் அவுட்புட் ப்ளஸ்ஸு. இந்த பேஸ் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இங்கேருந்து வரக்கூடிய இதை கொடுத்துறோம். இப்போ இப்போ இங்கே இது ப்ளஸ் வந்துடுச்சு, மைனஸ் வந்து கிரவுண்டு. இப்போ இந்த சுவிட்சினுடைய கிரவுண்டு, இந்த கிரவுண்டு, இது எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கிடுவோம். இது மைனஸ், இது வந்து அவுட்புட். இதுதான் சர்க்யூட் டயக்ராம். இந்த பவர் சப்ளை அசம்பிள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹைலம் சீட்டில் ஒன்று பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எட்டு எட்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு, எட்டுக்கு ஆறு போர்டு அப்படின்னு நீங்கள் எலக்ட்ரிக்கலில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு எல் கிளாம்ப் வாங்கி இப்படி அசம்பிள் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நாம் இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபார்மரையும் ட்ரான்ஸ்ஃபார்மரையும் அதுக்குள்ளே இந்த ரெக்டிஃபையர் போர்டு, இந்த நாலு டயோடு ரெக்டிஃபையர், இந்த சர்க்யூட்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர், இந்த நாலு டயோடு, இந்த கெப்பாசிட்டர், இது வரைக்கும் உள்ள சர்க்யூட்டை இங்கே முதல்ல அசம்பிள் பண்ணிக்கிறோம். அதற்கப்புறம் நம்ம அடுத்து ப்ரொசீட் பண்ணுவோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த பக்கம் ரெண்டு வயர், இந்த பக்கம் ரெண்டு வயர் வருது. இப்போ இதில் எது பிரைமரி எது செகண்டரி அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணுறதுக்கு மல்டிமீட்டரில் நம்ம அந்த கண்டினியூட்டி மோடு இதில் செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ரெண்டு ப்ரோபும் டச் பண்ணோம்னா நமக்கு வந்து பஸர் சவுண்டு வரும். இப்போ இதில் இது ரெண்டையும் பார்க்குறோம். இதுக்கு ரெண்டுக்கும் கண்டினியூட்டி பார்க்கும்போது நமக்கு பாருங்கள் ஒரு நைன்ட்டி எயிட் ஓம் வருது. இந்த பக்கம் பார்க்கும்போது கம்மியான ஓம் வருது, அது ஏறக்குறைய ஷார்ட் மாதிரி காமிக்குது. இந்த மாதிரி கம்மியான ஓம் வர்றது செகண்டரி, இந்த அதிகமான ஓம் வர்றது பிரைமரி. இதில் தான் நம்ம ஏசி கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கணும், மாற்றி கொடுத்துடக்கூடாது. அடுத்து இந்த ரெக்டிஃபையர் போர்டு மட்டும், இந்த போர்டில் இந்த நாலு டயோடும் இந்த கெப்பாசிட்டரும் இங்கே வந்து சால்டர் பண்ண போகிறோம். இதில் இந்த கெப்பாசிட்டரில் இந்த படம் போட்டிருக்காங்க. இந்த படம் போட்டிருக்கிற மாதிரி இந்த பக்கம் கேத்தோடு, இந்த பக்கம் கேத்தோடு, ரெண்டும் பாசிட்டிவ் பாசிட்டிவ்க்கு வரணும். அது மாதிரி இதுவும் இதுவும் இந்த ஓரமும் இந்த ஓரமும் நெகட்டிவ் ஆகி இங்கே நெகட்டிவ்க்கு, இந்த கெப்பாசிட்டர் நெகட்டிவ் இங்கே இருக்கும், பாசிட்டிவ் இங்கே இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து அசம்பிள் பண்ணிக்கிறோம்.
இதில் நாலு டயோடு இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு கெப்பாசிட்டர், இந்த கெப்பாசிட்டர் வந்து thousand thousand M F D fifty volt capacitor இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். சால்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செய்து வச்சுருக்கிற போர்டில் இதை வந்து ஃபிட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபிட் பண்ணி இங்கே இந்த ரெண்டு டயோடை ஃபிட் பண்ணி இந்த ஏசி இன்புட்டை இங்கே ஜாயின் பண்ணிடலாம். இங்கே இந்த ரெண்டு ரெண்டு எண்டுக்கும் சென்ட்ரு கிரவுண்ட் இருக்கும், அதில் இந்த ஒன்றுக்கும் இந்த எண்டுக்கும் இதை ஜாயின் பண்ணிடலாம். ஏசி ஏசி ப்ளக்கு வயரு இதை ப்ரைமரியில் ஜாயின் பண்ணி இந்த ஸ்ரிங்கிங் ஸ்லீவ் இதில் பண்ணி இதை பயன்படுத்தி இந்த ஸ்ரிங்கிங் ஸ்லீவை வந்து இதில் கம்ப்ளீட்டாக ஸ்டிக் ஆகிற மாதிரி பண்ணிடுறோம். ஏன்னா இது வந்து ப்ரைமரி ஏசி வோல்ட் வரக்கூடிய இடம், இதுதான் நமக்கு ரொம்ப டேஞ்சர். ஸோ இந்த பக்கம் நமக்கு எந்த வேலையும் கிடையாது. இதை கம்ப்ளீட்டாக சீல்டு பண்ணி ஏசி சைடை கம்ப்ளீட்டாக சேஃபாக இந்த மாதிரி டை போட்டு இங்கே ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஏசி ஆன் பண்ணிவிட்டு இதனுடைய மல்டிமீட்டரில் டூ ஹண்ட்ரட் வோல்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே செகண்டரி பார்க்குறோம், பதினஞ்சு வோல்ட் வருது. இப்போ இந்த டிசி எவ்வளோ வருது, இப்போ ஃபிஃப்டீன் வோல்ட் ஏசி நம்ம அளந்து பார்த்துட்டோம். இங்கே இப்போ டிசி எவ்வளோ வருதுங்கிறத இப்போ செக் பண்ணிடுவோம். Twenty two point two volt வருது. D C twenty two point two volt வருது. இப்போ நம்ம இந்த சர்க்யூட் படி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இதுக்குள்ளே ஏசி லைன் கொடுத்துட்டோம். இங்கே வந்து நாலு டயோடு பண்ணிட்டோம். இந்த கெப்பாசிட்டர் தௌசண்ட் எம்எஃப்டி இந்த கெப்பாசிட்டர் பண்ணிட்டோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சர்க்யூட் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த பார்ட் எடுக்கணும். இப்போ இந்த பார்ட்டுக்கு இந்த ரெண்டு டிரான்சிஸ்டர், இது வந்து அவுட்புட் டிரான்சிஸ்டர் ரெண்டு, இந்த ரெண்டு டிரான்சிஸ்டர் வந்து ஹீட் சிங்கில் தனியாக வரும். இப்போ நம்ம அடுத்து பிசிபியில் இந்த செக்ஷன் மட்டும் பண்ண போகிறோம். இந்த ரோட்டரி சுவிட்சு வெளியில் போர்டில் வந்துடும். இங்கே வயர் எடுக்கணும். இந்த ஐசி இந்த இந்த அரேஞ்ச்மெண்ட் இது மட்டும் நம்ம வந்து ஒரு ஜென்ரல் பர்பஸ் பிசிபியில் அசம்பிள் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் பர்பஸ் பிசிபி எடுத்து இதெல்லாம் வந்து இப்போ எமரி ஷீட் போட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நாம் அந்த எல்எம் த்ரீ செவன்டீன் ஐசியையும் அந்த ப்ரீசெட் பொட்டன்ஷியோமீட்டர் அது எல்லாத்தையும் இதில் வந்து ஜாயின் பண்ணி அசம்பிள் பண்ணணும். இந்த போர்டில் இந்த ஆறு ப்ரீசெட்டும் இதில் மவுண்ட் பண்ணியிருக்கோம். இதை இப்போ எல்லாத்தையும் சால்டர் பண்ணணும். சால்டர் பண்ணிட்டோம். சால்டர் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இந்த மேலே டாப் தனியாக இருக்குது, இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். அது மாதிரி ரெண்டு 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 ரெண்டாக ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இதில் இந்த பாயிண்ட் வந்து ரெண்டு வோல்ட்டு, அடுத்து இது வந்து நாலு, இது ஆறு, இது எட்டு, இது பத்து, கடைசியாக ஒன்றா இருக்கிறது பன்னெண்டு. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ரீசெட் அப்புறம் ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த டாப்பையும் இந்த ஓரமும் இதை ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணணும். அது மாதிரி இங்கே ரெண்டையும் இது எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த சென்டர் டாப் வந்து இந்த ஃபஸ்ட்டு லிங்கோட ஜாயிண்ட் ஆயிரும்.
எல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம். செகண்டுடைய ப்ரீசெட் டாப்பும் ஃபஸ்ட்டுக்கும் தேர்டுக்கும் செகண்டுக்கும் ஃபோர்த்துக்கும் தேர்டுக்கும் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டோம். இந்த கடைசி வந்து டம்மியாக விட்டுரும், இது வந்து நமக்கு வேண்டியதில்லை. இப்போ இங்கே இந்த ஃபஸ்ட்டு ரெண்டும் ஜாயின் பண்ணாமல் இருக்கோம்ல, இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம எல்எம் த்ரீ செவனுடைய ஃபஸ்ட்டு பின்னுக்கு கொண்டு போகணும். இப்போ இங்கே வந்து எல்எம் த்ரீ செவன்டீன் அசம்பிள் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் சால்டர் பண்ணிக்குவோம். சால்டர் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கும் செகண்ட் பின்னுக்கும் இடையில ஒரு two twenty ohm resistor join பண்ணணும். ஃபஸ்ட்டு பின்னுக்கும் செகண்ட் பின்னுக்கும் ஒரு two twenty ohm resistor join பண்ணியிருக்கோம். இது வந்து முதல் பின்னு, இது ரெண்டாவது பின்னு. இதுக்கும் இதுக்கும் two twenty ohm resistor join பண்ணிவிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து இந்த ப்ரீசெட்டுடைய இந்த டாப்பில் இங்கே வந்து சால்டர் பண்ணிட்டோம். இப்போது இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து நமக்கு அந்த ரெக்டிஃபையர்லேருந்து ப்ளஸ் வோல்ட்டு இங்கே கொண்டாந்து தரணும். இது வந்து கெப்பாசிட்டர் நெகட்டிவ், நெகட்டிவில் க்ரீன் ஒயரும் கெப்பாசிட்டர் பாசிட்டிவில் ரெட் ஒயரும் வச்சுருக்கேன். இந்த ரெட்டு ஒயரை வந்து இங்கே இந்த எல்எம் த்ரீ செவனுடைய தேர்டு பின்னில் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த நெகட்டிவை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன். இந்த நெகட்டிவில் இந்த போர்டில் எந்த வேலையும் கிடையாது. இந்த நெகட்டிவ் வந்து அந்த ரோட்டரி சுவிட்சினுடைய சென்டர் போல் வந்து இதில் கிரவுண்ட் ஆகணும், அதுக்காக இங்கே கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த ரெண்டு போர்டுனுடைய வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து இந்த ப்ரீசெட்லேருந்து அந்த ரோட்டரி சுவிட்சுக்குள்ளே எல்லா கனெக்ஷனும் இங்கேருந்து எடுக்கணும். இப்போ அது பண்ண போகிறோம். இது வந்து டூவில் இருக்குது. Four six eight ten twelve அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த கனெக்ஷன் எல்லாத்தையும் நம்ம இந்த போர்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இந்த சர்க்யூட் படி பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் போல் வந்து கிரவுண்ட் ஆகணும். இதில் ஒரு ஒயர் கொடுக்கணும். அடுத்து இந்த இது டூ பொசிஷனில் two four six eight ten டுவெல்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒயர் இதில் இது ஒன்று, மொத்தம் ஏழு ஒயர் இந்த இடத்துக்கு வரணும். இந்த மாதிரி ரிப்பன் ஒயரில் வந்து டென் கலர் இருக்கும். நமக்கு வந்து செவன் வேணும். அதனால் த்ரீயை கட் பண்ணிவிட்டு செவன் மட்டும் எடுத்துக்கிறோம். அந்த போலில் காமன் பாயிண்டில் அந்த பிளாக் சால்டர் பண்ணிக்கிறோம். எல்லா ஒயரும் சால்டர் பண்ணிட்டோம். இதில் சால்டர் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப நேரம் ப்ரொலாங்டு ஹீட் இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா இது வந்து பிவிசி தான், இது மெல்ட் ஆயிரும். அதனால் ஜஸ்ட்டு நல்லா அயன் ஹீட் வச்சுக்கிட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு ஒரு ஸ்பாட்டு தான் வைக்கணும். அப்படி வச்சு இதில் சால்டர் பண்ணிடணும். இப்போ எல்லாம் சால்டர் பண்ணிட்டோம். இப்போ இந்த எண்டை இந்த போர்டில் இந்த ப்ரீசெட் எல்லாத்துக்கும் கிரவுண்டுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த கலர் ஒயரில் இந்த நடு சென்டர் போல்லேருந்து இந்த போல்லேருந்து வரக்கூடியது பிளாக் ஒயரு. இந்த பிளாக் வந்து இங்கே இந்த கிரவுண்டுக்கு வந்துடணும். பண்ணிட்டோம். கிரவுண்ட் பண்ண பிறகு இப்போ வந்து நமக்கு ரெண்டுலேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த முதல் பின்லேருந்து இந்த முதல் பின்லேருந்து வரக்கூடிய இந்த ப்ரீசெட் இந்த ப்ரீசெட் தான் ரெண்டு வோல்ட்டு. இப்போ இந்த ரெண்டு வோல்ட்டுக்கு இந்த ப்ரௌனை இந்த ப்ரீசெட்டோட இந்த எண்டு ரெண்டு வோல்ட்டு, அடுத்தது நாலு வோல்ட்டு, அடுத்தது ஆறு வோல்ட்டு, கடைசியாக இருக்கிறதுல பன்னெண்டு. இதை இங்கே வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். அடுத்தது சர்க்யூட் படி பார்த்தா இப்போ இதெல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ இங்கே அந்த ரெண்டு டிரான்சிஸ்டர் மட்டும் பண்ணணும். இந்த two N three zero five ஃபைவ்ல ரெண்டு டிரான்சிஸ்டர், இந்த ரெண்டையும் ஹீட் சிங்கில் ஃபிட் பண்ணி இதனுடைய அவுட்புட் எடுக்கணும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹீட் சிங்க்கு இதில் ரெண்டு டிரான்சிஸ்டர் இதில் மவுண்ட் பண்ண போகிறோம். Two N three zero double five transistor. இப்போ இந்த டிரான்சிஸ்டரில் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து அதிகமான கேப் இருக்கும், இந்த பக்கம் கம்மியான பேக் கேப் இருக்கும். இந்த மாதிரி வச்சோம்னா இந்த கீழே உள்ள பின், இந்த பின் வந்து பேஸு, மேலே உள்ளது எமிட்டர், இந்த பாடி கலெக்டர். டிரான்சிஸ்டரை வந்து நம்ம நல்லா இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா மல்டிமீட்டரில் மல்டிமீட்டரில் இந்த கண்டினியூட்டி ரேஞ்ச் எடுத்துக்கணும். அப்புறம் சேர்த்தா பஸர் சவுண்டு வரும். இப்போ இதில் இந்த பேஸ், இந்த கீழே உள்ளது பேஸு, இந்த பேஸுக்கும் இந்த கலெக்டருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி ஓம் வருது. இப்போ இந்த பேஸுக்கு மல்டிமீட்டரோட ரெட்டு வைக்கிறோம், கலெக்டருக்கு பிளாக் வைக்கிறோம். அதே மாதிரி இந்த பேஸில் ரெட்டை வச்சுட்டு எமிட்டரில் அதே மாதிரி ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர் வருது. இப்போ இதை எந்த பின்னில் எப்படி மாற்றி வச்சோம்னாலும் வரக்கூடாது. இப்படி வச்சாலும் வராது, இங்கே வச்சாலும் வராது, இப்படி வச்சாலும் வராது. இந்த மாதிரி எதுலேயுமே வந்து வரக்கூடாது. ஸோ இதோட செக் பண்ணுற முறை வந்து இந்த பேஸில் மல்டி ப்ரோ மல்டிமீட்டருடைய ரெட் ப்ரோ ரெட் ப்ரோப் வச்சுக்கணும். இந்த கலெக்டரில் வச்சோம்னா ஒரு ஓம்ஸ் வரும், ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி வரும். எமிட்டரில் வச்சோம்னா இன்னொரு ஓம்ஸ் வரும். இதை மாற்றி வச்சா வரக்கூடாது. மாற்றி வச்சு வந்துச்சுன்னா இது ஷார்ட்னு அர்த்தம். இப்போ இந்த ஹீட் சிங்கில் இதை மவுண்ட் பண்ண போகிறோம். இந்த சர்க்யூட் படி இந்த கலெக்டரும் இந்த கலெக்டரும் ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த ஸ்மூத்தி கெப்பாசிட்டர், இந்த இந்த கெப்பாசிட்டருக்கு இந்த கெப்பாசிட்டர் இதனுடைய பாசிட்டிவ்க்கு போகணும். அது மாதிரி ரெண்டு பேஸும் இங்கே ரெண்டாவது இந்த ரெண்டாவது பின்னுக்கு வரணும். ரெண்டு எமிட்டரும் அவுட்புட் ஆகணும். ஸோ இப்போ இந்த கனெக்ஷன் நீங்கள் பண்ண போகிறோம். இந்த பக்கம் அதிகமான இடம், இதுதான் பேஸு, மேலே உள்ளது எமிட்டர். இந்த எமிட்டரும் இந்த எமிட்டரும் அவுட்புட்டு. இப்போ இதுவும் இதுவும் கலெக்டர். இந்த கலெக்டருக்கு இப்போ நம்ம வந்து பாசிட்டிவ் வோல்ட் வந்து அந்த கெப்பாசிட்டிலேருந்து கொடுக்கணும். இப்போ அதுதான் நம்ம சால்டர் பண்ண போகிறோம்.
இந்த அவுட்புட் டிரான்சிஸ்டரில் இந்த கலெக்டர், இது வந்து பாடி, இந்த கலெக்டர் கலெக்டர் ஒன்றா சேர்ந்து இங்கே இந்த கெப்பாசிட்டருடைய பாசிட்டிவ்க்கு வந்தாச்சு. சர்க்யூட் படி பாசிட்டிவ் கலெக்டர் கொடுத்துட்டோம். மேலே உள்ளது எமிட்டர், இதுவும் எமிட்டர், இது எமிட்டர். இந்த எமிட்டர் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி அப்படியே இங்கே அவுட்புட் இந்த ப்ளஸ் டெர்மினல் கொண்டு வந்துட்டோம். இது பேஸு. இந்த ரெண்டு பேஸையும் கனெக்ட் பண்ணி இந்த வயர், இந்த பேஸ் வயரை இந்த எல்எம் த்ரீ செவன்டீனுடைய அந்த ரெண்டாவது பின்னுக்கு அங்கே கொடுத்துட்டோம். இப்போ நமக்கு வந்து கனெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே அடுத்து இங்கே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வயர் சால்டர் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன ரெண்டு வயர் எடுத்துகிட்டு வந்து இங்கே இண்டிகேட்டருக்காக, ஏசி இண்டிகேட்டருக்காக இதில் நம்ம வந்து ஒரு ரெட் எல்இடி பண்ணி அதில் வந்து one K five resistor join பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஸ்ரிங்கிங் ஸ்லீவ் போட்டு அதை சீல்டு பண்ணி வச்சிட்டோம்னா அது சேஃபாக இருக்கும். இப்போ இந்த போர்டு இங்கே மவுண்ட் பண்ணிவிட்டு இந்த ஹீட் சிங்கை இங்கே மவுண்ட் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு வந்து வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ ஒரு I C regulated two to twelve volt trans power supply வந்து ரெடி பண்ணிட்டோம். எல்லாம் அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ஹீட் சிங்க் பிளேட் மட்டும் மாட்டணும். அதில் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி டெர்மினல் போட்டு இந்த நாவு போட்டோம். இப்போ இது வந்து two volt position, twelve volt வரைக்கும் நம்ம வேரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த வோல்டேஜ் எல்லாம் காலிப்ரேட் பண்ணி கரெக்டான volt two four six eight ten twelve கொண்டு வரணும். இப்போ இதுக்கு நம்ம யூனிட்டை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மவுண்டிங் ஸ்க்ரூலாம் போடுறதுக்கு முன்னாடி சர்க்யூட் டயக்ராம் கையில் வச்சுக்கிட்டு இந்த ப்ரா ட்ரான்ஸ்ஃபார்மருடைய செகண்டரி இன்புட் நுழையிற இடத்துலேருந்து இந்த டயருடைய பொலாரிட்டி, கெப்பாசிட்டருடைய பொலாரிட்டி எல்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம எல்லா வயரிங் கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடைசி வரைக்கும் இந்த டெர்மினல் வரைக்கும் கம்ப்ளீட்டாக நீங்கள் செக் பண்ணி ஒரு தடவை பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணணும். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். பாருங்கள், இண்டிகேட்ரு எரியுது. Three point nine five volt வருது. இப்போ நமக்கு இது ஃபஸ்ட்டு இதுதான் டூ வோல்ட் ப்ரீசெட்டு. இப்போ அந்த டூ வோல்ட் ப்ரீசெட்டை நாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள், குறையுது. டூ வோல்ட் வந்தாச்சு. அடுத்து இந்த நாபு ட்ரில் பண்ணி ஃபோர் வோல்ட் ரேஞ்ச் கொண்டு வரோம். ஃபோர் வோல்ட்டில் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இருக்குது. இப்போ அடுத்த ப்ரீசெட்டு, அந்த அடுத்த ப்ரீசெட்டை நம்ம ஃபோர் வோல்ட்டுக்கு செட் பண்ணணும். ஃபோர் வோல்ட்டு, டென் வோல்ட்டு, அடுத்தது டுவெல்.
Twelve volt set பண்ணிட்டோம். Two four six eight two four six eight eight ten twelve. So ஃபுல்லாக செக் செக் பண்ணிட்டோம். காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்கள்.